எப்பயும் போல பஞ்சமிக்கு வந்து தங்கம் இல்லைன்னா வெள்ளி கொடுப்போம். அதுக்கு அடுத்து வந்து வலம்புரி சங்கு, அம்பாளுடைய புடவை நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாராகி வழிபாடு மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு தேனியில் ஆரம்பித்தோம் ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி. இப்போ அடுத்து வந்து மதுரையில் போன ஞாயிற்றுக்கிழமைக்கு ஓப்பன் ஆனிச்சு. அடுத்து வந்து ராமேஸ்வரம், திருவண்ணாமலை, சென்னை, திண்டிவனம்னு நிறைய அப்படியே அடுத்தடுத்து ஒரு வா வாராகி வழிபாடு மன்றம் வந்து நாங்கள் நிறைய நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாராகி பக்தர்கள் மூலமாக அவங்க வந்து ஏதோ ஒரு தொழில் பண்ணுவாங்க. அந்த தொழிலை வந்து நம்ம வந்து நிறைய இடத்துக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விடுறோம். சரிங்களா? ஒரு ஒரு சாதாரண அதில் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து ஒருத்தர் வாராகி வழிபாடு மன்றத்துக்கு வந்து கேட்டிருக்காரு. ஒரு சாதாரண நம்ம இந்த அது என்னங்க அந்த கலர் கலராக அப்பளம் இருக்கும்ல, இப்போ கூட இங்கே கொடுத்தாங்க பாருங்க. அது மாதிரி இதை வந்து பொறிச்சு கொடுக்குறாப்புல அறுபதாயிரம் ரூபாயிலேருந்து எண்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாப்புல ஒரு ஒரு மாசத்துக்கு. அந்த அளவுக்கு பாருங்க. சாதாரண அப்பளத்துல கூட ஒருத்தன் வந்து சும்மா பொறிச்சு கொடுக்குற வேலை தான், அப்படியே வாங்கி அதை பொறிச்சு பாக்கெட் பண்ணி கொடுக்குறாரு. அதுல கூட இவ்வளவு காசு சம்பாதிக்கிறாங்க. சரிங்களா? அதனால நம்ம சும்மா வந்து காசுலாம் இல்லை இல்லை தெரியல, அதான் ஒரு விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிறது அறிவு, அதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறது ஞானம். அது ஞானம், அதுக்கு தான் கேது பகவான் இருக்காருங்க. ஞானம், ஞானத்துக்காக தான் அவர் இருக்கார். இருக்கிறதுலயே அதிசக்தி வாய்ந்தவர் கேது பகவான் தான். சரிங்களா? கிரகத்துல அதிசக்தி வாய்ந்தவர் கேது பகவான். ஞானம் ஒருத்தனுக்கு நல்லா இருந்தா கருங்கல்ல கூட அவன் வந்து காசு பார்ப்பான், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? ஆமா. அது மாதிரி இப்ப நம்ம கனடாவில் ஒன்று ஆரம்பிக்கிறோம். வெளிநாட்டுல கனடாவில் வந்து இப்ப அவங்க வந்து வாராகி கோயிலுடைய பூஜா ஸ்டோர்னே பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். சரிங்களா? வாராகி டெம்பிள்ஸ் பூஜா ஸ்டோர் அப்படின்னு போட்டு ரெடி பண்ணி இந்த கோயில்ல இருந்து தான் அங்கே போகும். அவங்களுடைய பூஜா ஸ்டோருக்கு உண்டான ஜாமான்லாம் போகும். அதுல ஒரு பங்கு கோயிலுக்கு வரும். இப்படிதான் நம்ம வந்து கோயிலை வந்து டெவலப் பண்றதுக்காக இப்ப யார்ட்டையாவது யார்ட்டையாவது ஒரு ஒரு ரூபா கேட்டுப்பாங்களா? மேக்சிமம் தொண்ணூத்தொன்பது சதவீதம் நூறு சதவீதம் யார்ட்டையும் கேட்டுக்கவே மாட்டாங்க. ஏதாவது டொனேஷன் கொடுங்க, அது பண்ணுங்க இது பண்ணுங்க அப்படின்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரி தொழில் மூலமா ஒரு லாபத்தை ஈட்டி அதன் மூலமா கோயிலை கட்டணும் அப்படிங்கிறதுல தான் நம்ம போயிட்டு இருக்கோம். நம்மளுடைய பாதை அவ்வளவுதான். அதுதான். அதே மாதிரி யார் யாரெல்லாம் வந்து திறமையா இருந்து அவங்க வந்து பொருளீட்ட முடியல, அதாவது அதை பணமா மாற்ற முடியலையோ அவங்களையும் நம்ம சேர்த்து அவங்களுக்கு ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு கொடுத்து அப்படியே எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு எல்லாரும் நல்லா இருக்கணும். ஒரு ஆயிரம் பேருக்கு ஆயிரம் ஆயிரம் பேர் அதுல ஒன்றிணைஞ்சிருவாங்க. அவங்க ஆயிரம் பேர்த்துக்கும் ஒரு லாபம் கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரி நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். ஒரு மிகப்பெரிய அளவுல அடுத்த கட்டத்தை நோக்கி நம்மளுடைய ஆலயமும் சரி வழிபாடு மன்றமும் சரி போகும். இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளரையில ஒரு மிகப்பெரிய ஆலயமா நம்ம ரெடி பண்ணிடுவோம். சரிங்களா? இப்போ வந்து வெள்ளி நாணயம் பாப்பா ஏறாமா
Mathiyazhagan, C R Palayam.
மதிய அழகன் வாங்கியா.
Gautami C R Palayam. Velu Eechangadu.
ஆ, அப்படியே இருங்க. இந்தாடா கண்ணு, இதை கழுத்தில் போட்டுக்கோங்கய்யா. பூஜை அறையில் வைமா. ஐயா பூஜை முடிச்சுட்டு கிளம்பலாமா? சிஆர் பாளையம் வந்து அவங்க வண்டி இருக்கும். சரி.